பேஸ்புக்லையும் அங்கேயும் இங்கேயும் மதரசாவை மட்டம் தட்டினா நினைச்சுக்கோங்க, உங்களோட விரலை எடுத்து உங்களோட கண்ணிலே குத்தி கொள்றீங்க. எங்களுக்கு நாங்க குத்தி கொள்றோம். இதை கொண்டு யஹூதிக்கு நஷ்டமும் இல்ல, நஸ்ரானிக்கு நஷ்டமும் இல்ல, வேற பாத்தில இருக்கிறவனுக்கு நஷ்டமும் இல்ல. இவைகள்ல முன் பின்னானா எங்களை பின்னால வார சந்ததிகளுக்கு தான் நஷ்டம் என்கிற ஒரு ஒருத்தர் வீடு கட்டினாராம். அந்த வீட்டுல மூட்டை பூச்சி வந்து இருக்கிறது, வீட்டை இடிச்சு போட்டாங்க. புத்திசாலித்தனமா. அது போல வேலையை நாங்க செஞ்சிடக்கூடாது. வீட்டுல மூட்டை பூச்சி இருக்கிறதா மூட்டை பூச்சிக்கு மருந்து அடிக்கணும். எவ்வளவு கோடி காசு போகுது ஒரு வீட்டை கட்டுறதுக்கு. அதுக்குள்ள மூட்டை பூச்சி வருகிறது, அதுக்காக பில்டிங் உடைச்சு போட்டா எவ்வளவு பெரிய மடத்தனம். இது போலதான் ஒரு இடத்துல தவறு நடக்கிறது என்கிறதுக்காக அந்த இடத்தை நோக்கி எல்லாரும் சொல் வீச்சுகளையும் பீரங்கி பேச்சுகளையும் பேசி அந்த இடத்தை பலகீனப்படுத்தினோம்னா நஷ்டம் எங்களுக்கு வேற யாருக்கும் இல்லை. நஷ்டம் இப்ப உணர்வாங்க, நாங்க உணர மாட்டோம். நாங்க வாழ்றது எங்க அப்பா அம்மா பார்த்து தானே. எங்க அப்பா தொழுதார், பாப்பட வாப்பா தொழுதார், அதை பார்த்து நாங்க தொழுகிறோம். அவங்க குர்ஆன் மசாலா போய் ஓதினாங்க, நாங்க அவங்கள சில மார்க்க விஷயங்களை கண்ணால கண்டோம், அதை ஃபாலோ பண்ணி அதை பின்பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். எங்கட பிள்ளைகள்ல பிள்ளைகள் இருக்கிறாங்களே, பேர பிள்ளைகள், அவங்களோட தலையில தான் உள்ள போகுது. நாங்க இல்லாத காலம், நாங்க இல்லாத காலம். ஒரு நாட்டில ராணுவம் இருக்குது, பாதுகாப்பு பிரிவினர் இருக்கிறாங்க. அவங்களும் மனிதன் வகையில சில தவறுகள் செய்யணும். தவறுகள் செஞ்சதுக்காக முழு பாதுகாப்பு பிரிவையும் கலைச்சி வீட்டுக்கு அனுப்பிவிட்டா என்ன ஆகும்? நாட்டோட பாதுகாப்புக்கு என்ன நடக்கும்? எதிரிகள் வந்தா என்ன ஆகும்? இதே நிலைமைதான் எல்லா மதரசாக்களையும் அடிச்சு நெருக்கி அங்குள்ளவங்க விட்டுட்டு ஓடுறது போல நிலைமையை முழு நாட்டுக்கும் ஏற்படுத்தினோம்டா எங்களை சரியத்துக்கு பாதுகாப்பு இல்லாம போய்த்திரும். இன்னும் 10-20 வருஷத்துக்கு பிறகு என்ன காட்சி பார்க்க வேண்டி வருமெண்டா, சுஜூது செஞ்ச வீடுகள்ல சிலைகளை வச்சு கும்பிடுற காட்சியை பார்க்கிறோம். ஆயுத படைகள் இருக்குது, நாட்டை பாதுகாக்க உலமாக்கள் மதரசாக்கள் எங்களை தீன பாதுகாக்க இருக்கிறாங்க. அங்க உருவாகிறாங்க தீனுடைய காவலாளிகள், அங்க இருக்கிறார்கள் சரியத்தினுடைய காவலாளிகள். அவர்களுக்கு பக்கபலமாக இருந்து ஒத்துழைப்பாக இருந்து நாங்க பாதுகாக்கணுமே தவிர அவர்களை பலகீனப்படுத்துறதும் ஒரு தவறை வச்சு 1000 பேரை மட்டம் தட்ட நினைக்கிறதும் இது புத்திசாலித்தனமாக இருக்காது. இத பிரதேச மட்டமாகவோ ஊர் மட்டமாகவோ யோசிக்காம முஸ்லிம் உம்மத் என்ற அந்த மைதானத்துக்குள்ள இருந்து சிந்திப்போமாக இருந்தா நிச்சயமாக இந்த நிலைமைகளை நாங்க புரிந்து கொள்ள முடியும்.